இந்த வீடியோல திவாகர் வந்து திவ்யாவுக்கு ஒரு மாதிரி லவ் டார்ச்சர் கொடுத்துட்டு இருந்தாரு. ஸோ அந்த லவ் டார்ச்சருக்கு இப்போ திவ்யாவே பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அவர் என்ன பண்ணாரு, எதனால நான் அதை அந்த மாதிரி ஹேண்டில் பண்ண அப்படின்ற மாதிரி டீடைல்டாக அவங்களே விளக்கம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் ஆஃப்டர் பார்ட்டிக்கு அப்புறம் போட்டு பொழக்க போறேன்னு சொன்னாங்கல்ல, அதாவது இந்த இது மட்டும் முடியட்டும், கிராண்ட் ஃபினாலே முடியட்டும், அதுக்கப்புறம் திவாகரை வச்சு செய்ய போறேன்னு சொன்னாங்கல்ல. ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்றது அதுக்கும் ரிப்ளை கொடுத்துருக்காங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா அந்த கானா வினோத் மேட்ரு. ஆக்சுவலாக கானா வினோத் வந்து அவர் இருந்திருந்தா அவர் தான் டைட்டில் வினர், அவர் போட்ட பிச்சை தான் உங்களுக்கு டைட்டில் வினர் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நெரேட்டிவ்ஸ் வந்து ஒரு மாதிரி போயிட்டு இருந்ததுல. ஸோ அதுக்கு அவங்க என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க அப்படின்றதையும் பார்க்க போறோம். இது கூடவே இந்த திவ்சா, அதாவது திவ்யா சபரி மேட்டர் இருந்ததுல அதுக்கு ஒரு எண்டு கார்டு போட்டு முடிச்சிருக்காங்க. இதுக்கு மேல ஓட்டாதீங்கடா ரீலு அப்படின்ற மாதிரி. ஏன்னா அப்படிலாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, அதுக்கு நீங்க இதுக்கு மேல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரீலும் போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ணிட்டு போறாங்க. ஸோ அந்த மேட்டர் என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக திவ்யா அந்த இன்டர்வியூ கொடுத்தாங்கல்ல லைனா, அந்த இன்டர்வியூல பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையும் டீடைல்டா ஆக்சுவலாக இதுக்கப்புறம் அவங்க அட்ரஸ் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளவரா எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். முதல்ல இந்த திவாகர் மேட்டர்லேருந்தே போயிடலாம். ஆக்சுவலாக திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்கும்போது ஒரு பயங்கரமான லவ் டார்ச்சர் கொடுத்துட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம திவாகரை பத்தின ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவத்தையும் அவர்கிட்ட அவங்க கிட்ட காமிச்சிருக்காங்க. அதாவது திவாகருக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற அந்த போட்டோ எடுத்து காமிச்சு, பாத்தீங்களா திவாகர் கல்யாணம் ஆயிடுச்சு, உண்மையா இது வந்து எடிட் பண்ணது இல்ல, உண்மையில இருந்தாலும் கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி கேட்டு, ஆமா அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலாக எனக்குமே ஒரு டவுட் இருக்கு கைஸ், அவருக்கு உண்மையிலே கல்யாணம் ஆயிடுச்சா? அந்த போட்டோலாம் உண்மைதானா? அந்த சோஷியல் மீடியால வருதுல திவாகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆன ஒரு போட்டோ, ஸோ அது உண்மைதானா? உங்களுக்கு தெரிஞ்சா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா எல்லாருமே நிறைய பேர் உண்மை உண்மைன்னு சொல்றாங்க, எனக்கு அது உண்மையா பொய்யான்னு தெரியல, ஒரு டவுட் இருக்கு. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. இன்ஃபேக்ட் அந்த போட்டோலாம் காமிக்கிறாங்க. காமிச்சிட்டு இந்த மாதிரி திவாகர் உங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு லெவல் தாண்டும் போது நீங்க வந்து அங்க தடுத்துருக்கணும்ல, மத்தவங்க கிட்ட சண்டை போறீங்க, என் திவாகர் கிட்ட நீங்க இனிஷியலா ஏன் தடுக்கணும், எதுக்கு அந்த ஸ்பேஸ் கொடுத்தீங்க திவாகருக்கு அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கு வந்து திவ்யா கிளியரா சொல்லிட்டாங்க, ஏங்க ஒரு ஃபன்னா அவர் வந்து வாட்டர்ஸ் வந்து எப்பவுமே ஒரு கொஞ்சம் ஃபன்னா தான் எல்லார்ட்டையும் பேசுவார், அதே மாதிரி தான் ஃபன்னா தான் இருப்பாருன்னு சொல்லிட்டு நானும் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த நாய் என்ன பண்ணிச்சு, கொஞ்சம் கொஞ்சமா லிமிட் தாண்டிச்சு. ஸோ லிமிட்டை தாண்டி அதுக்கப்புறம் பிஹேவ் பண்ணும்போது எனக்கு ஒரு மாதிரி இரிட்டேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க, எதுக்கு ஸ்பேஸ் கொடுத்தீங்க, ஏன்டா ஸ்பேஸ் கொடுத்ததுன்னா லவ் பண்றதுக்காக ஸ்பேஸ் கொடுத்தாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபன்னா ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தாங்க, அதுக்கு ஸ்பேஸ் கொடுத்தாங்க. அந்த நாய் அதே அந்த முதவி அதே ஒரு இதை வச்சு அட்வான்டேஜாக வச்சுக்கிட்டு வந்து தொடுறதும் சொரியறதும் பக்கத்தில் வந்து மடியில படுக்கிறதும் உன் மடியில படுத்துக்குவான்னு கேட்கறதும் I love யூன்னு சொல்றது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணா யாரா பொறுத்துப்பா அப்படின்ற மாதிரி தான் நம்மளே கேட்டுட்டு இருந்தோம். ஸோ அவங்களும் அதான் சொல்றாங்க, ஒரு லிமிட்டை தாண்டிட்டாருங்க. ஒரு லிமிட் அந்த தாண்டும் போது எனக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஸ்டாப் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன், அதுக்கப்புறம் தான் நான் ஸ்டாப் பண்ணேன். அதுக்கப்புறம் அது ஒரு மாதிரி நல்லா இல்லை, ஒரு மாதிரி அந்த சுச்சுவேஷனே நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எஸ், பார்க்கறதுக்கு எங்களுக்கும் நல்லா இல்லை, இந்த வெறிநாயை துரத்துற மாதிரி தான் அந்த உங்களை துரத்திட்டு இருந்தார் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து செம காண்டாயிட்டாங்க. பட் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெருசாக ரியாக்ட் பண்ணிக்கல. சரி ஆஃப்டர் பார்ட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ஏதாவது பண்ண போறேன்னு சொன்னீங்களே, பண்ணீங்களா என்ன அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லைங்க ஆக்சுவலாக அந்த மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக இருக்காரு ஷூட்ல, ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவர் பிஸியாக இருக்காது, எதுக்கு இதுக்கப்புறம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது உண்மை இல்லை அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ சந்தேகம் வருது. ஏன்னா அது பேசும்போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு ஒரு மாதிரி பேசுறாங்க. அந்த இன்டர்வியூ எடுக்கிறவங்க இல்லையே நீ யோசிக்கிறத பார்த்தா ஏதோ நடந்திருக்குமே அப்படின்ற, இல்லை இல்லை அப்படிலாம் எதுவும் நடக்கலைங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பிஸி ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சபரி இந்த மேட்டரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செலிப்ரேஷன்ல சொல்லியிருப்பாரு, நான் திவ்யா அவங்க அப்பா அம்மாட்ட பேசியிருக்கேன், diwagar-க்கு என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. ஸோ அப்படின்னும் போது ஏதோ நடந்திருக்கு, மேபி மறைக்கிறாங்களா என்னன்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். எனிவேஸ், இப்போ அந்த Photo பார்த்தோன்னா உண்மையில உங்களுக்கு ஷாக் தான். என்னது diwagar கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம ஒரு ஷாக் ரியாக்ஷன் தான் கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் இதுக்கப்புறம் அந்த கானா வினோத் இருந்திருந்தா அவர் தான் டைட்டில் வினர் ஆயிருப்பார், நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது எஸ் அவர் இருந்திருந்தா மேபி அவர் கூட ஆயிருக்கலாங்க அப்படின்ற மாதிரி அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இதுக்கப்புறமாவது இவனுங்க விடுவானுங்களா இல்ல இதுக்கப்புறமும் கானா வினோத் பேரை வச்சு பார்த்தீங்கன்னா துரத்தி துரத்தி கடிக்க போறானுங்களா அப்படின்ற மாதிரி தெரியல. ஏன்னா இது அவர் பேரை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பயங்கரமா இது பண்ண, ஏன்னா அந்த மனுஷனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமா இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 லட்சம் அமௌண்ட் எடுத்து அவருக்கு போதுன்ட்டாரு. அது மட்டும் இல்லாம திவ்யா வின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் போய் ஒரு மனுஷன் அவர் தான் போய் கங்க்ராச்சுலேட்டே பண்ணாரு. இது திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரியிலையும் போட்டிருப்பாங்க எடுத்து இந்த மாதிரி திவ்யா இது கானா வினோத் வந்து அப்ரிஷியேட் பண்ணார்ல, முதல்ல ஹக் பண்ணி பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி வேலையை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள கரெக்டாக இருக்கு. ஆனால் இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, ஆக்சுவலாக இங்கே வந்து கானா வினோத்தை தூக்கி பிடிக்கணும்னு மோட்டிவ் இல்லை, அவரை வச்சு திவ்யா அடிக்கணும் அப்படின்றதுனால அவர் போட்ட பிச்சை தான் உங்களுக்கு வந்து கப்பு அப்படின்ற மாதிரி இஷ்டத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டே இருந்தாங்க. இதுக்கு வந்து கானா வினோத்தோட ஒய்ஃப் இருக்காங்களே அவங்களே ஸ்டோரி போட்டாங்க, வெல் டிசர்வ்டு அப்படின்ற மாதிரி கங்க்ராச்சுலேஷன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களும் ஸ்டோரி போட்டிருந்தாங்க. என்னன்னா இப்போ அவங்கெல்லாம் வந்து ஓகே, ஆனால் அவர் பேரை வச்சு இவனுங்க போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ திவ்யா ஒத்துக்கிட்டாங்க, ஆமாங்க அவர் இருந்திருந்தா அவர் வின் பண்ணிருப்பார். ஏன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வீக்கெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய சப்போர்ட் இருக்கும், கிளாப்ஸ் வரும், எல்லாமே வரும். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் வின் இருந்திருந்தாருன்னா மேபி வின் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குது தானே, வின் பண்ணிருக்கலாம் தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்க இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துறாங்களே, இதுக்கப்புறம் ஒன்னே ஒன்று தான் சொல்ல தோணுது, டேய் ஒத்துக்கிட்டாங்கடா, இதுக்கப்புறமா அதை விட்டு தொலைங்கடா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ், ஆனால் ஒன்று மட்டும் கிளியராக சொல்லவா, இதை கானா வினோத் சப்போர்ட்டர்ஸ் பண்ணல, இதை யார் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும், அக்கா டீம் தான் பண்ணுறாங்க. தொடர்ந்து என்ன அட்டாக்கு துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு நரேட்டிவ், அப்படி ஒரு அக்யூசேஷன், இந்த மாதிரி இவ்வளோ வேலைகள் இருந்தாலும் இவங்க ரொம்ப அசால்ட்டாக அதை ஹேண்டில் பண்ணிட்டு போயிறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இன்னொன்று, அவங்க ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக எடிட் பண்ணி சோஷியல் மீடியா ட்விட்டரில் பார்த்துருப்பீங்க நீங்கள் நிறைய பேர். அது வந்து அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸே ரிமூவ் பண்ணி இவனுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எடிட் பண்ணி போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. அதுக்கும் அவங்க ஒரு செருப்படி கொடுத்துருக்காங்க. ஏன்டா என்னடா உங்களுக்கு என்ன ட்ரெஸ்ஸை போட்டாலும் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாதிரி மாற்றுவீங்களா, இது எப்படி தான் அப்போ எந்த ட்ரெஸ் தான் நாங்கள் போடணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா ரொம்ப மோசமாக வந்து எடிட் பண்ணுறானுங்க. அது ஆக்சுவலாக அப்படியே ரியல் பிக்சர் மாதிரி தான் இருக்குது, அந்த மாதிரி வந்து எடிட் பண்ணி போட்டிருந்தாங்க. ஸோ அது நம்மளும் பார்த்தோம், என்னடா இது தொடர்ந்து ஆக்சுவலாக அதை பண்ணுறது யாருன்னு அப்பட்டமா தெரியுது. அதாவது இவ்வளோ அபியூசிவாக இவனுங்க இறங்குவானுங்க, இவ்வளோ மோசமாக கீழே இறங்கி ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கல, அவ்வளோ மோசமாக இறங்குனாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சிம்பிளாக சொல்லிட்டாங்க, இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி நான் வீட்டுக்குள்ளே போய் அதான் சொன்னேன், இந்த மாதிரி நாங்கள் என்ன ட்ரெஸ் போட்டால் தான் உங்களுக்கு இப்போ எப்படி சொல்றது, உங்களுக்கு என்ன தான் ட்ரெஸ் பண்ணணும், எந்த ட்ரெஸ் போட்டாலும் நீங்கள் உங்களுக்கு அது பிரச்சனையாக இருக்குது அப்படின்ற மாதிரி அதுக்கும் ஒரு காரி தூண் துப்பியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். நெக்ஸ்ட் இந்த திவ்யா சபரி மேட்டர் இருக்குல்ல, ஆக்சுவலாக திவ்சா திவ்சா திவ்சான்னு ட்ரெண்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. நான் கூட நேற்று ஒரு வீடியோ போட்டு வந்து அதிலே சொல்லியிருப்பேன், அந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குன்னு. ஆக்சுவலாக அந்த மேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்க, நான் வந்து பார்த்தேன், பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இந்த மேட்டர் எனக்கே தெரியாதடா, நாங்கள் ஒரு மாதிரி ஜாலியாக ஃப்ரெண்டாக தான் பேசிட்டு இருந்தோம், ஆனால் இது ஒரு மாதிரி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நானும் விட்டுட்டேன், அப்படியே ஜஸ்ட் லைக் தட்னு விட்டுட்டேன், அது பெருசாக இது ரியாக்ட் பண்ணிக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் சபரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பையன், எல்லாரும் நல்லா நடக்கணும், நல்லா எல்லாருக்கிட்டையும் கரெக்டாக இருக்கணும், குட் புக்ஸில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பையன், மற்றபடி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல கேரக்டருங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சபரியை பற்றி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு அந்த மேட்டரை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு போது அது நான் பெருசாக எதுவும் பண்ணல, அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிறது ஒரு கரெக்டான ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன், அது வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பர்சனல், ஓகேங்களா, அவங்க எப்படி கொண்டு போக போகிறாங்க என்ன மேட்டர். ஆனால் அவங்க கொடுத்த எக்ஸ்ப்ளனேஷன் இவ்வளோ தான், அது ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற மாதிரி தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கும் வீட்டுக்குள்ளே பார்க்கும்போது அதெல்லாம் தெரியலங்க, அவங்க அப்படி இப்படி அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் தெரியல. அவங்களே சொல்கிறாங்க எங்களுக்கு அப்படி தெரியலையே, இங்கே நீங்கள் வெளியே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் இப்படிலாம், ஏன்னா ஜாலியாக ஃபன்னாக பண்ணதெல்லாம் இவனுக்கு வந்து பண்ணுறாங்க ரொமான்டிக் மியூசிக்கை போட்டு அதுக்கேற்ற மாதிரி எடிட்டை போட்டு இதுதான் அங்கே நடக்குது அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கே கன்வே பண்ணாங்க. அவங்க வெளியே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் ஓ இப்படி ஒன்று இருக்காடா, இப்படி ஒரு ஆங்கிள் இருக்காடா அப்படின்ற மாதிரி அவங்களுக்குமே அந்த விஷயம் தோணி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ் அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எண்டு கார்டு போட்டு முடிச்சிருக்காங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை, ஜஸ்ட் அது ஃப்ரெண்ட்ஷிப் தான் அப்படின்ற மாதிரி எண்டு கார்டு போட்டிருக்காங்க. மேபி வெயிட் பண்ணி பார்க்கலாம், மேபி என்ன வேணா நடக்கலாம், ஓகேங்களா. ஸோ இப்போதைக்கு அவங்க சொல்கிற மேட்டர் இதான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஓவராலாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக திவ்யாவோட இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் சில பாயிண்ட்ஸ்லாம் சொல்லியிருந்தேன்ல, ஸோ அதுக்கப்புறம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த கானா வினோத் மேட்ரு, ஆக்சுவலாக திவாகருக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கொடுத்த பதில் என்ன பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா ரொம்ப கிளவராக இருக்குது. பெருசாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தேவையில்லாத சம்மந்தம் இல்லாத ஒரு பதிலாக இல்லாமல் ரொம்ப கிளவராக என்னென்ன கொஸ்டினுக்கு எந்தெந்த பிரச்சனைக்கு வந்து நம்ம அட்ரஸ் பண்ணணுமோ அதை வந்து கிளியராக அட்ரஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா தொடர்ந்து எக்கச்சக்கமான இன்டர்வியூ, தொடர்ந்து ஒவ்வொரு யூடியூப் சேனலாக போயிட்டு அவள ட்ரெஸ்ஸை மட்டும் மாற்றுங்க, அடுத்து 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 இன்டர்வியூ நம்ம எடுத்துக்கிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி எடுத்து எடுத்து மொத்தமாக போட்டு தள்ளிட்டானுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஓவராலாக இப்போ அவங்க சொல்கிற ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, என்ன பொறுத்த வரைக்கும் திவாகர் பண்ணது தப்பு தான், சாண்ட்ரா பண்ணது தப்பு தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தப்பை வந்து நான் தப்புன்னு சொல்லிட்டு திவாகர் ஓகேன்ட்டு விட்டுட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்வதி ஓகேன்ட்டு விட்டுட்டேன், பார்வதி காருக்குள்ளே பண்ண இன்சிடென்ட் தப்பு தான், நான் அங்கே வந்து முன்னாடியே தடுத்துருக்கோம், இந்த மேட்டர் எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியாக நான் எல்லாரையும் மன்னிச்சிருவேன் ஒருத்தவங்களை தவிர, சாண்ட்ராவை தவிர அப்படின்ற மாதிரி தான் அவங்க இன்டர்வியூட கன்க்ளூஷன் இருக்குது. ஏன்னா அது ரொம்ப பெரிய அலிகேஷன். ஸோ அதை தவிர மிச்ச எல்லாத்தையும் நான் மன்னிச்சிருவேன், மறந்துடுவேன் அப்படின்ற மாதிரி தான் கிட்டத்தட்ட அவங்க பேசுனதை வச்சு பார்க்கும்போது தெரியுது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஓவராலாக உங்களுக்கு என்ன தோணுது? ஓவராலாக இப்போ அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா? இப்போ வந்து கானா வினோத் இருந்திருந்தா டைட்டில் வின்னர் ஆயிருப்பாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லா இஷ்யூஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டி ஒன்று கொடுத்துருக்காங்களே, இதுக்கப்புறம் அந்த ஃபேக் நரேட்டிவ் வந்து உடையும்னு நினைக்கிறீங்களா? இல்லை இப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த அபியூசிவ் கமெண்ட்ஸ், ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் திருப்பி தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்டை மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Tata, bye bye.